சென்னை விமான நிலையத்தில் திமுக எம்பி கனிமொழி பேட்டி அளித்தார். இந்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெற இருக்கும் நிலையில் தமிழகத்தை சார்ந்த பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் டெல்லி நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் டெல்லி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஏன் மறுபடியும் ஒரு தேர்தல் நடைபெறுகிறது என்ற கேள்விக்கு இதுவரையில் பதில் இல்லை என்றும், இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறோம். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இந்த நாடு தள்ளப்பட்டுள்ளது. அதனால்தான் அனைத்து எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து எங்கள் வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றும், எடப்பாடி பழனிசாமி 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என கூறியது குறித்து கேட்டபோது எடப்பாடி பழனிசாமி அவருடைய கனவில் கூட மற்றவர்களுக்கு சில தொகுதியை விட்டுக் கொடுத்திருக்கிறார், அந்த வகையில் பரவாயில்லை எனவும், ஆனால் அனைத்து கனவுகளும் மெய்ப்படுவதில்லை என்றும், நிச்சயமாக இந்த கனவு வெறும் கனவாகத்தான் போகும் என்றார்.
துணை குடியரசு தலைவராக இருந்த திரு டங்கர் அவர்கள் எதற்காக ராஜினாமா செய்தார் என்ற கேள்விக்கு இதுவரை பதிலில்லை. என்ன நடந்தது என்ற கேள்விக்கும் இதுவரை பதிலில்லை. ஏன் இது மறுபடியும் ஒரு தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் மறுபடியும் துணை குடியரசுத் தலைவருக்கான ஒரு தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக இது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திலே இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. அதனால்தான் அத்தனை எதிர்க்கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உழைத்து கொண்டிருக்கிறோம்.
மேடம், தமிழக முதல்வர் வந்து வருகிற 2026 தேர்தலில் 200 தொகுதி வெல்வோம் என்று சொல்லிட்டு வந்தாங்க. அதே போல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து 210 தொகுதி நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மேடம்.
பரவாயில்ல, அவருடைய கனவுல கூட மற்றவங்களுக்கு சில தொகுதிகளை விட்டு கொடுத்திருக்கிறார். ஆனால் கனவுகள் எல்லாமே மெய்ப்படுவதில்லை. நிச்சயமாக இந்த கனவு வெறும் கனவாகத்தான் முடியும்.